Happy birthday to you. Happy birthday to you. அப்படியா? பாருங்க, அந்த பூனை எங்க இருக்கண்டு மணி பிளான்ட் இருக்குது. என்ன செய்யறது தெரியல எனக்கு. இறங்குவா, இறங்குவா, இறங்குவா. மணி பிளான்ட் இறங்கு, செத்து போய் இறங்கு, இறங்கு. அவுட் ப்ளீஸ், வெளியில வாங்க. ஹே, என்ன மாறு கம், வெளியில வெளியில வரல. இந்த மரத்துல பாடு சரிடா அம்மா. ம் ஏது உங்கள் மரத்துக்குள்ள இருக்கிறீங்க தெரியல. இந்த பாலெல்லாம் கடிச்சு கொண்டு மரத்தெல்லாம் சப்பி கொண்டு. ம் நான் இந்த மரத்தை வேறு எங்கே வைக்கணும்? வேறு எங்கே சரி வராது. பாப்போம் லொக்கேஷன்.
ஓகே, அப்போ சைனீஸ் வாங்குவோம். ஓகே விடு.
Why?
Chinese தான் பெஸ்ட்டாக இருக்கு.
I think I should get it. I kind of want it.
Ah.
I kind of want it. But I want the same one as last time. Amma,
Help and sign up.
யாச்சு
And then I also asked my
whose money did you use to buy Nivea
I don't know ஆமாம் பாடு.
friends from online to help me sign up as well.
okay, பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆச்சியோட பர்த்டேக்கு ஒரு சாப்பாடு வாங்க மாட்டேன் வந்திருக்கிறோம்.
So we ended up like all working together and I managed to get two codes from my other friends' accounts.
அப்படியே பேங்க் அடிக்க போயிட்டு அச்சு குட்டி கூட்டிட்டு அச்சு குட்டி ஸ்கூலுக்கு போகணும்.
Personally, like none of my own accounts got codes, but my friends' accounts did.
ஆ சொல்லப்பட ஸ்கூலுக்கு போயிட்டு ஆமாம் வேசுவாகும். So பார்த்தீங்கன்னா அன்றைக்கு எடுத்த இடத்து தான் வந்திருக்கோம், Chinese கடை.
திறந்துருக்காங்க.
And so I was able to get into the confirmation email.
ஓ யா, இந்த கடை. அது பார்த்தீங்கன்னா பேங்க் டிரைவ் த்ரூ போகிறோம். டிரைவ் த்ரூ இல்லை. okay, bank பாருங்க, நாங்கள் டிரைவ் த்ரூ போகிறது இப்படி தான்.
We asked what email the confirmation email came from and to show it since the emails um, come from a specific Ticketmaster email and a bunch of
இறங்குறது இல்லை காரை விட்டு. அப்போ தான் பரவாயில்ல, குளிர்காலம். இங்கே அங்கே ஒரு பேங்க் இருக்குது, CIBC, இங்கே ஆர்பிசி ஒன்று இருக்குது.
No, it's illegal.
other things, but I don't want to share them
It's illegal. It's illegal.
அது பாருங்க.
all because in case
It's illegal. It's illegal.
so காட்டுறோம் நாங்கள் try.
scammers are listening.
Sure, they're always
And
இதால் போய் அப்படி அதில் போனா சரி.
doing their homework, aren't they?
yeah,
இங்கே டக்குன்னு எடுக்கலாம்.
அங்கே பாருங்க, முன்னுக்கு metro கடை இருக்குது.
uh, that previously had codes and could previously access past sales for the last minute other people in.
இது வந்து grocery கடை. சன்சைனை பாருங்க. சன்சைனில் sunset இது.
And I feel like a lot of people also
yeah, sunset தானே, பின்னே தானே.
No.
யா, கையில் பின்னேரம்.
didn't know that and don't know how Ticketmaster has been working for these type of sales.
sunrise முடிஞ்சது. இப்போ மூன்று மணி, மூன்றரை.
Yeah.
So
I gotta confess, I'm I don't
You have zero
two
doubt the appeal.
dollars.
hundred dollars நாங்கள் இதை பார்த்தீங்கன்னா ஷாப்பர்ஸ் மார்ட்.
I think I can see the evidence of it. People, so you know that I, I get that, and I think that's that felt for some people it kind of became like a almost a bit of a church over the last, I guess, couple.
இது வந்து twenty four hours இது மட்டும் தான் திறந்திருக்கும். open twelve ஆயிட்டாங்கண்ணா. Twenty four hours இல்லை, முதல்ல twenty four hours இருந்தது.
I mean, maybe longer than a couple of years, but I understand that, and I think you did a good job explaining that.
இப்போ மாற்றிட்டாங்க. பார்த்தாங்கல்ல.
And it sounds like.
இது இப்போ இது பார்த்தீங்கன்னா ஹோல் சிக்கன் இங்கே பாருங்க, ரோயில் பண்ணி வச்சுக்காங்க. போமாச்சு, கேக் வாங்க. Let's go, come. Cake பார்க்க போகிறோம் நாங்கள். அச்சு வாங்க, அப்படியா? பாருங்க, இதுக்கு கடைக்கு ஒரே வாரம் நான். ஸோ ஆத்மியா சொன்ன பிளாக் ஃபாரஸ்ட் கேக் இருக்குது, இந்த இருக்குது. வாங்கம்மா, பிளாக் ஃபாரஸ்ட் வாங்கம்மா. தங்கச்சி சந்தோஷப்படுவா, பயங்கர விருப்பம் அவளுக்கு. வெனிலா அண்டி இது அதில் வெனிலா வெல்வெட் கேக் சூப்பராக இருக்கு.
No, I don't want.
இங்கே இந்த முறை ஒரு சேஞ்சுக்கு வந்து பிளாக் ஃபாரஸ்ட் எடுக்கல, இந்த முறை வெனிலா எடுக்கிறோம்.
பிளாக் ஃபாரஸ்ட் இருக்கு, பட்
என்ன? ஓகே, வெனிலா கேக் எடுக்கிறோம்.
ஓகே, மஃபனில் பாருங்க. மஃபன் இருக்காச்சு. என்னது பேபி கேக் ஆச்சு கூட இங்கே வரு. குட்டி குட்டியா இது வாயில அப்புறம் ஓ வாரம்
I want to get one of these.
எடுங்க எடுங்க. ஓகே, ம் ஓகே எடுங்க.
Take it.
ஆ, அன்றைக்கு நான் பீஃப் லிவர் சமைச்சேன் நான்.
அன்னைக்கு தான் சிக்கன் லிவர் தானே என்ன?
ஆ, அன்றைக்கு நீங்கள் அன்றைக்கு பீஃப் லிவர், அன்றைக்கு சிக்கன் லிவர் வாங்குவோம்.
அந்த பீஃப் லிவர் வாங்கினேன். சிக்கன் வாங்க.
சிக்கன் அது சிக்கன் சமைப்பது சமைக்கிற நான் பண்ணுறேன்.
ஓ, இப்படி இங்கே ரத்தம் சமைப்பி வடிவா.
அப்படிதான் அந்த ரத்தம் தானே இது. சமைக்கலாம் சிக்கன் குட்டி குட்டி பீஸ் சமைக்கலாம்.
இது கொஞ்சம் அண்டைய விட கொஞ்சம் இதாக சமைக்கும். ஓ, இதே நல்லா இருக்கு.
காட்டுங்க
நல்லா வறுத்து சமை, வறுத்து சமைச்சிங்கன்னா சரி.
காட்டுங்க காட்டுங்க. இது சிக்கன் காட்டுங்க. அவ்வளோ பத்தொம்பது டாலர் இது. என்ன சிக்கனா காட்டுங்க. யா யா, அது ஓகே.
நல்லா ஓகே.
பார்த்தீங்கன்னா பிரியாணி சேர்த்து coriander leaf. I need to buy also the the tofu, but I don't know இது இந்த டோஃபு நல்ல மண் மீடியம் ஃபர்மாக டோஃபு சாப்பிடுங்க கட்டாயம். இந்த டோஃபு எடுப்போம். அப்போ அடுக்கிற இல்லை இல்லாட்டி இது வந்து பார்த்தீங்கன்னா டோஃபு இதை எடுப்போம். சில இடத்துல இருக்க மாட்டேன். ஓகே தான் சரி. இருக்கா கொரியண்டர் லீவ்? ஆ யா யா தான் இதே விலை விலை தான் அங்கே ஓடிக்காங்க.
அது அது வந்து ஓர்கானிக்.
அது ஒரு கறிப்பட்டி ஓகே ரைட். ஓகே, ஒரு கேன் உண்டு வர வைப்போம்.
இது நூறுரூவா இருநூறு ரூபா.
அவ்வளோதான், that's it. That's குட்டி ஷாப்பிங் உண்டு. திங்ஸ் எங்கே இருக்கு தெரியல பார்ப்போம். இது சிப்ஸ் இருக்குது. Do you want to get any chips or anything?
Um, I'm good.
Lays? No?
I'm, I'm good.
You good?
I'm good. No.
Okay, வேணாம். ஸ்போர்ட்ஸ் சாக்லேட் ஐட்டங்களை பாருங்க. கிறிஸ்மஸ் வரப்போகுது. எல்லாம் வந்துட்டு இப்போ வேண்டாம். கிண்டர் வீடியோ
கேட்க முன்னுக்கு வைங்க இதை. கேட்க இந்த கொப்பியை
கேட்க மணி வைப்போம். கொஞ்சம் ஜாமான் வாங்கினா எழுபது டாலர் வந்துட்டு இங்கே காசு விலை சாமான் எல்லாம். ஓகே, அவ்வளோதான். ஓகே, ஆச்சு. நீங்கள் வருங்க, நான் பாருங்க. நான் இப்போ போய் சாப்பாடு பிக்க பண்ணணும். உடையாமல் காணுமா மடியில்
I do not care.
Do not care. Okay, அம்மா வச்சுக்கிறேன். ஓகே செல்லம். யா, பார்க்க வித்தியாசமாக இருக்குது. கண்ணால் இப்போ நாங்கள் வெள்ளை கேக் எடுத்துருக்கேன். அவன் போன ரெண்டு பர்த்டே நான் கேக் செஞ்சேன். நான் நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவை. அஞ்சு பர்த்டேக்கு நான் டயர்டாக இருக்கு, அதை செய்யலை. மற்றது கொஞ்சம் பிள்ளைகள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் கடையில் வாங்குறது. அதானது. அப்போ இந்த பிரெட் கடை ஒன்று இருக்குங்க. இந்த இருக்கு பாருங்க, இந்த இருக்கு.
வேணா சாப்பிட டேஸ்ட் கனால முந்தி வாங்கினாங்க.
இந்த பிரெட் கடைக்கு இருக்கா போக மாட்டேருக்கா. கொஞ்சம் விலை கொடுத்து அவங்க பிரெட் பிரெட் ஃப்ரெஷ் பிரெட் தடுமாறும். ஃப்ரெஷ் பிரெட் ஒன்று வாங்குறது வந்து காட்டுறேன் உங்களுக்கு எப்படி என்ன ஏன் அவுச்.
பார்த்தீங்க
அதான் பிரெட் வாங்க போடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த சாப்பாடு இந்த சைனீஸ் கடையில் அடுக்கும் வைக்கணும்.
என்ன பிளெயின் பிரெட் அந்த இருக்கு.
இதில் வந்து
ஓகே.
அதனால
பிச்சை எல்லாம் இருக்கு.
ஆ
ஓ வந்து
பானை பானை தான் கையில் வச்சுக்கணும். பானை ஒன்று வாங்கியாச்சு. ஒரே ஒரு பானை தான் வாங்கினேன். ரெண்டாவது எறிகிறது பானை. அதால் இப்போ வந்துட்டேன் சைனீஸ் கடைக்கு சாப்பாடுக்கு வந்துட்டாங்க.
ஹலோ, உங்களுக்கு காசு கொடுப்போம்.
யா, அவங்களோட சாப்பாடு சைனா ஸ்டால்னு சொல்லி.
வந்துட்டு தெரியும். இங்க வந்துட்டு ஆத்திய கதை திறக்க ட்ரை பண்ணு.
ஆ சரி, பானை அதுக்கு இதே கொடுங்க வச்சுட்டேன். இந்தாங்க பானை. அதான் நான் கேக்கை முன்னுக்கு வச்சு எடுத்து பின்னால் வச்சுக்க முடியல. கேக்க இருக்க
Can you, are you allowed to drive alone?
பாருங்க, சன்செட் என்ன வடிவா இருக்குன்னு கனடாவில் சூப்பராக இருக்கு. என்ன இந்த சன்செட் எடுத்து கொண்டு ஃபுல்லாக பாருங்க, என்ன வடிவா இருக்குன்னு.
Pencil chicken strips.
இது உண்டு. திரும்ப வாங்கி லஞ்சுக்கு டின்னர் வந்து செய்யணும். இது ரெண்டுமா இருக்கு. இதாக இருக்கு ரெண்டு சாப்பாடு.
அவ்வளோ வாங்கி கொடுத்தா வச்சோ மெட்ட பிஸ்கெட் ஆத்மிகா.
இது நானே எதுக்கு வாங்கினீங்களா?
அப்படின்னு அதை மூணு திருச்சி
Can you put one in my mouth? ம்
கூடாதான் இது பட்
ம் வா வந்தீங்க எல்லாம் ஸ்கூலால் விட்டு வந்து உடுப்பில் மாற்றி நிற்க ஆத்மியா கொஞ்சம் இதெல்லாம் கேட்கலாம் பட்டுறதை மற்ற மூவி போகிற மாதிரி கிடக்குது.
What?
இது வந்து சிங்கப்பூர் நூடுல்ஸ் என்ன? Singapore noodles.
Can you You got both of them?
மற்ற வந்து chicken Chicken noodles என்ன?
I, I got, I got both of them. I got them a long time.
Yeah.
Chicken noodles பாப்பாவுக்கு தந்து காட்டுவோம்.
Guess what I got? You know Max skin?
When I got the willow skin.
You got all of them in twenty.
இந்தாடா.
இது chicken noodles
I didn't get anything for my angel.
ஆ சூப்பராக தான் இருக்கு படம்.
சூப்பராக செஞ்சீங்க. யா, நல்லா. இதான் அச்சோட birthday party lunch வந்து லஞ்ச்
No, you know there's no no. I got all the I got all the.
பார்த்தீங்கன்னா இது ரெடி. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தக்காளி பழத்தை போடுவோம். நர்சன் யாரை தர்றீங்க? பார்த்தீங்கன்னா சிக்கன் இது மேரினேட் பண்ணி வச்சுக்கிறேன். இது போடுறேன். சிக்கன் மேரினேட் பண்ணி போடுறேன். ஃபுல்லாக குக் பண்ணணும். அப்புறம் ரைஸ் போடுவேன். சிக்கன் கொதிச்சு கொண்டு வருது. விரட்டி விடணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொரியண்டர் லீவ் போட்டிருக்கிறேன். அப்புறம் அந்த பிரியாணியோட ஃப்ளேவர் வரும், அதுக்காக. ஏன்னா இது கொஞ்சம் ஆல்மோஸ்ட் ரெடி. இனி வந்து பார்த்தீங்கன்னா குங்குமப்பூ போட்டு செய்ய போகிறேன். அந்த இதுக்கு பிரியாணி குங்குமப்பூ போட்டு தானே வேணும். அதுக்கு சாஃப்ரான் வச்சுக்கணும், ஒரிஜினல் இந்த இருக்குது சாஃப்ரான். இது நான் அமேசானில் ஆர்டர் பண்ணி ஆர்டர் பண்ணான். அது இருக்கு எனக்கு கொஞ்சம். அப்போ அதில் போடணும். இந்த போடுறேன் பாருங்க, காணும். இப்போ ரெடியாக வரும், பார்ப்போம். இது கொஞ்சம் பாலை சூடாகி போட்டு தான் விட்டேன். இப்போ கொஞ்சம் கலர் மாறி வரும், இல்லாட்டி கலர் மாறாது சார். பார்த்து தெரியும் உங்களுக்கு, இந்த மாறிக்கொண்டு வருது. நார்மலாக பிரியாணிக்கு இதுக்குள்ளே ரைஸ் போட்டு அப்படி செய்வாங்க. நான் வந்து இது வந்து ஆல்ரெடி குக் பண்ண நல்லா ரைஸ் செஞ்சுட்டேன் ஏற்கனவே. இதெல்லாம் போட போகிறேன். இது வந்து முக்கால் குக் பண்ண மாதிரி தான் அதுதான் அதுக்குள்ளே போட்டு செய்ய போகிறேன். செஞ்சுட்டு என் ப்ராடக்ட்டை காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ரைஸை போட்டாச்சு. இப்போ இதில் வந்து நான் என்ன செய்யறேன், இந்த இது கொஞ்சம் இந்த இதை விடுவோம் மில்கை. நான் கொஞ்சம் கொரியண்டர் போட போகிறேன் பாருங்க. மேலே அப்படி தூவி விட்ட சரி கொரியண்டர் அப்படி குக் ஆகி முடியும். பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணி ரெடி. நான் அப்புறம் பிரட்டிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா பிரியாணி ரெடி நினைக்கிறேன். நான் இதுக்கு ஒயிட் ரைஸ் மாத்திரம் பார்க்க நான் மிக்ஸ் பண்ணல, அதால் பாப்பா எப்படி இருக்குன்ட்டு கீழே லுக் அங்கே எப்படி சூப்பராக வந்திருக்கேன் இந்த பிரியாணி. காட்டுறேன் உங்களுக்கு. சிக்கன் அதை மிக்ஸ் பண்ணி விடணும். அது மெயினாக அந்த போன்லெஸ் சிக்கன் ஸோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அதுக்கு ஜம்மியாக வந்துருக்கேன். பார்த்தீங்கன்னா அந்த சிக்கன் பிரியாணி ரெடி. கலர் மாதிரி இருக்குது, அந்த லைட்டுக்கு அப்படி இருக்குது பாருங்க, எப்படி இருக்காண்டு சூப்பராக வந்துருக்கு. ஸோ லைக் இதை சாப்பிட மட்டும் சரி. நைட்டில் வீடியோ எடுக்கிற வழி அப்படி இருக்கு உங்களை பார்க்க. டைம் பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டி. இது முடிஞ்சு இது வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பீஃப் வந்து செஞ்சு வச்சுக்கிறேன். பீஃப் வந்து மின்ஸ் பீ பீஃப் வந்து கறியில் அந்த பஸ்தா செஞ்சு வச்சுருக்கிறேன் ஹோம்மேட் மாதிரி. அதோட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இது வந்து லிவர் ஈரல், இது வந்து பீஃப் லிவர். இது வந்து நான் இப்போ பிரட்டல் மாதிரி செய்ய போகிறேன். ஏற்கனவே அவிச்சு வச்சிருக்கு. ஸோ செஞ்சுட்டு காட்டுறேன். Two three.
Peachy Costa.
One two
Happy,
one two three.
Okay, go.
Happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday to you.
ஒழுங்கா படிங்க.
Happy birthday, dear Islam. Happy birthday, dear Das.
Happy birthday to you. Are you one? Are you two? Are you three? Are you four? Are you five? Are you six? Are you seven? Are you eight? Are you nine? Are you ten? Are you eleven? Are you twelve? Are you thirteen?
Are you
Thirteen. No.
சரி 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 ஊதுங்க. இவ்வளோ பண்ண மஞ்சள். Good job. கை தட்டுங்க தம்பி. ஆ, குட் ஜாப். ஓகே, நான் வீடியோ எடுக்கிறேன்.
அந்த வாச்சல.
ஆ, கொஞ்சம் தர. சரி, கண்ணு தேங்க. வடி வெட்டுங்க. இல்லாட்டி இது சாக்லேட் பீஸ் எடுத்து இதெல்லாம் வட்டி வட்டி போடு, வட்டி போடு.
Yeah, do that, do it. No, one
ஆத்மியாருக்கு வந்து நடிச்சல.
No, no, no.
எடுங்க, ஐசிங் எடுக்கிறீங்க.
No, I got a piece.
இவ்வளோ போ, இவ்வளோ போ, இவ்வளோ போடு. கீர்த்தி என்ன தீர்த்தரும் உங்களுக்கு இது தீர்த்தரும்.
Oh, I the T T?
Yeah,
Say less.
No, I T T him.
Okay.
ஆறு birthday.
Oh, okay, okay.
அஞ்சு கீர்த்தி தீர்த்த.
Mistake. Okay, I'll do it.
No, I'll get it.
No, just like do from the. Okay, yeah.
I like this cake.
ஆத்மியாருக்கு வாடி செல்லம்.
Yeah, me too.
Who Who's choosing?
சரி, அந்த என்னோட வர அப்புறம்.
Yeah, you can cut it more. You can cut it more, bro.
Is this too big?
பரவாயில்ல, கொடுங்க. ஓகே, ஹாக் அண்ணா. ம், அண்ணா ஒரு பீஸ் தருங்க கொஞ்சம். அண்ணா ஒரு பீஸ் கொடுத்து தரும். அதில் அதில் ஐசிங் தருங்க.
No, it's cake.
ஆ சரி, லக்ஷனுக்கு தருங்க கொஞ்சம் தந்து கொடு லக்ஷனுக்கு.
Twenty twenty.
Twenty twenty.
Super super. ம் ஓகே, ஹக் பண்ணி வேணாம் தம்பிக்கு.
இவ்வளோ பாசம்.
அச்சா ஹக் பண்ணிவிடுங்க.
ஹக் பண்ணு லட்சம், ஹக் பண்ணு.
ம் பி கூல் வித் ஓகே, மெதுவா.
மெதுவா மெதுவா ஹக் பண்ணு, ஹக் பண்ணு லட்சன்.
ம் ஹக் பண்ணு, ஹக் பண்ணுங்க.
அப்பா சின்ன பிள்ளை இல்லை.
ம் பண்ணிவிடு டக்குன்னு, வீடியோ ஃபுல்லாக போகுது அம்மாக்கு.
ஆ ஹக் பண்ணு இருக்கா, குயிக் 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 ஹக்.
ம்
I hugged him like this, okay?
Okay ரெடி.
ah yeah, ஒண்டாய் ஒண்டா ஒண்டாய் டுகெதர் டுகெதர்.
ஒண்டா ரெண்டு பேர் ரெண்டு பேர் அப்பதானே வளர்ந்த அந்த லட்சம்.
லட்சம் வரல.
I put my arm here, okay?
சரி okay, Go close.
No, like this.
No.
Ah right okay
Ah good. தாண்டா பண்ணுறான். You not doing it.
சரி ஓகே.
I'm not doing it.
Aadmiya வாங்க, ஆத்மியா நின்று Aadmiya சிரிப்பு.
Okay okay, good piece of cake.
That's a bad piece.
உள்ளுக்குள்ள ஐசிங் வந்து உள்ளுக்குள்ள வந்து தானே. Okay.
Okay வை வை வை. ஓகே நான் கொடுக்கல இருக்கேன் செல்லம் இருக்கேன். நான் தான் பாசமாக கொடுக்குறேன், வேறு இடம் கொடுக்குறேன். I love you so much. Happy birthday செல்ல குட்டி.
பாரு.
ம் ஃபோட்டோ எடுங்க. பதிமூன்று வயசு, ரெண்டு வயசு.
Oh, yeah, no, say it again. Say.
Okay, since since uh, hold on.
Money!
Since I didn't buy anything, I have something you can buy whatever you like. Okay. So this is from uh,
I wonder what that is.
அம்மா ரிச்சா நீ.
Atmika because uh, I was sleeping, right? So that's why. And okay, here.
Mm-hmm.
This from sorry, that's from Atmia.
Was it stolen from Atmika?
This from mine.
Straight from under her pillow.
O
So thank you, ma'am.
Thank you.
Kak.
Okay, எந்த எந்த கிஃப்ட் அனுப்பிடா?
Hug பண்ணல, please.
Bye bye.
Don't, Actually, don't do it! Don't!
Okay. சரி சரியா பாருங்க.
ஓகே ஞாபகம் இருக்கு.
This நான் அப்படி video ஞான் க்ளோஸாக கொண்டு போய் அப்படி ஆ அப்படி வச்சது.
ஃபோட்டோ எடு. Okay ready, one two three. My gift எல்லாத்தையும் கிஃப்ட்டும். ஓகே ஓகே அடுத்த நீ அது அவளை அவளை பதில இல்லை நான் கொடுத்துட்டேன்.
My gift.
Okay,
Her gift is ten dollars.
அது ஆத்மியாட.
That is just sad!
Oh my.
Oh my God,
Wow, see, I get big money, huh? You happy?
Yeah, big money stolen from
That's so yummy.
I just happy.
Atmika.
You can eat a lot of food with that, little boy.
The reason I took என்ன போகணும் ஸ்கூல்ல வந்ததால பிள்ளைக்கு அம்மா அப்படி போய் வாங்கினது. Okay.
forty, forty, sixty,
Actually, stop showing Amma you're happy.
ம்
a hundred and fifty?
That's more than me.
Yeah. Are you happy for your birthday?
Yeah.
And also அச்சுக்கு இந்த உடுப்பு போட்டிருக்க புதுசாக வாங்கினது. சாதாரண pants புதுசாக வாங்கினது, எல்லாம் புதுசாக வாங்கியிருக்கிறேன்.
Pants, pants, put
எல்லாரும் கேக் வெடிச்சு அப்படியே சரி. ரைட், ஃபேமிலி பிக்சர் எடுக்கிறேன் என்ன
Now I have three hundred and fifty dollars.
ஓகேவா? family picture
One family.
Okay.
பார்த்தீங்கன்னா நைன் டுவெண்ட்டி டூ படத்துக்கு போகிறோம்.
Happy please big.
பன் பத்து மணிக்கு தான் படம் தொடங்கும். okay, அதெல்லாம் பூட்டி வால்மார்ட் போட்டி
This used to be under construction.
Like, actually, like,
ஏரியாவில் வால்மார்ட் பத்து மணி நேரம்
பத்து மணிக்கு இல்லை.
Oh yeah, all these,
like Montreal, like that.
மணி தான் இருக்குது.
yeah, all these apartments are cool. I would live here. You do live here.
தண்ணி கொஞ்சம் கொண்டு யோசிக்க இந்த பிள்ளை நிற்கிற படத்தை பொறுத்த ரெடியா இதெல்லாம் படம் பார்த்துட்டு போகுது அவளோட.
No, like I mean, I mean in there. That stable was the spot.
No, actually,
Yeah, stable windows இருக்கு. Yeah, you are right Asma, sorry.
I told you stable.
We don't go to Pope No, we don't go to
ஆ இப்போ சரம் குறைஞ்சிட்டது.
Yeah sir, ஒன்றுமே இல்லை.
சரி இருக்கு.
எல்லா படம் பா அவங்க வேறு படம் யா வேறு படம் பார்ப்பாங்க.
வேற வேற படம் போடுவாங்க.
இது வந்து கிளியர் லைன் போடாம.
சனம் குறை அப்போ பார்க்கிங்கே இல்லை இல்லை
What does it say that dogs are allowed to be whatever like me?
யா, நாங்கள் மூவி theatre வந்துட்டோம். பாருங்க, இதான் தெரியுது இல்லை, கிளியர் இல்லாமல் இருக்கேன் நினைக்கிறேன்.
I never said that to be, but they said that this try to them.
மூணு இல்லை அடிக்க வந்தேன்.
Why is it three? It's two.
Three.
ஆமா, ஓகே.
த்ரீ இல்லை, நாங்கள் எத்தனை அடல்ட்? கரையில் இல்லாமல் கிடாது. ஆ, சீட்டில் அடுபட்டுது.
No, it's not. There's so much. Right here.
ஆ, இல்லை, எம்டியாக கிடாது.
No available is white. Everything's
ஆ, இல்லாமல் இது பின்னாடி இருப்போம்.
எல்லாமே இருக்கு.
என்னமே எவிடத்த
here. No, here.
No, no, this one right here.
Select பண்ண, அஞ்சு செலக்ட் பண்ணு.
Yeah, this one right here.
Okay, select பண்ணுங்க. விருப்பம் select.
No, no, I want to do this one.
Okay, do it.
Appa, click.
No, this is the best spot. Wait, Appa, wait,
fifteen
இல்லை, லட்சம் செலக்ட் பண்ண அஞ்சு.
Let me move, move.
இல்லை, பக்கத்து பக்கத்தில் செலக்ட் பண்ணுங்க.
எல்லாம் பக்கத்துல.
ஆ, கிட்ட பத்து.
Yeah, do it in the row that you said.
Here.
ஏய், அங்க.
No, I think one row up is better.
Nah,
Okay, Lakshan.
No, no, okay, yeah, just do the row set.
Don't put it behind. Yeah, that's it.
என் ஆக்களை கிட்ட போடுறேன். ஓகே.
அப்படியே காசு போய் விட்டுட்டு வாங்க.
Is that
எத்தனை? அஞ்சா?
That's in the middle.
One, two, three. Yeah, that's good.
எத்தனை நம்பர் வேணும்? ஓகே, அஞ்சா? அஞ்சாயிரங்க.
ஓகே, நெக்ஸ்ட் அமத்தோ.
ஏ, ஆமாத்து நம்பர் எவ்வளோ?
One, two, three.
Check out. Okay.
Wait.
Up பண்ணுங்க.
இது இல்லாமல் வாங்கணும். இது இல்லாமல்.
You buy it over.
அதில் வாங்க. ஓகே, பே now.
எவ்வளோ டோட்டல்?
Debit, credit.
சில்லறை காசோ? எவ்வளோ போடணும் பாரு.
No, put it in this one.
எவ்வளோ போடணும்? How much?
Can you get one for me?
Ah?
Three. I four.
எப்படி ஆடுறீங்க? ஓகே, இதான.
I want to do this one.
ம், ஓடு ஓடு ஓடு.
Enter four coins.
என்ன அஞ்சு பெரிய பாப்கார்ன் வாங்கி கொடுத்துருக்கு. அஞ்சு கையில் இருக்குமா?
I put butter on.
It's for everyone? Okay. How about this one? Did you put butter? இதுக்குள்ள பட்டர் போட்டீங்களா?
Box.
Community that Quaker surprised by transforming their humble
ஆர்மியாக கண்ணாடி போட்டிருக்கு. படம் பார்க்க வந்திருக்கோம் நாங்கள். I can't even see your face.
We're watching Moana.
Yeah, we are watching Moana. இப்போ இல்லை வேறு.
Tough this smart can only be called F one fifty.
You can decide on what investments to buy.
Hey, you sweet,
படம் பார்த்த முடியும். இந்த பிள்ளை என்ன பண்ணிட்டு பாருங்க. What are you doing? ஆ, போட்ட போகிறலையோ? நான் படம் பார்த்து லெவன் தேர்ட்டி. எப்படி இந்த படம்? ரியாக்ஷன் சொல்லுங்க. சிரிக்கிறேன். How was the movie? சொல்லுங்க, எப்படி படம் பண்ணு? இதுல எல்லாம் படம் எல்லாம் பார்த்து அந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாரும் படம் பார்த்துட்டு பாருங்க.
படம் பார்த்தோன்னா ஒரு இதா தெரியும்.
Time eleven thirty eleven thirty வீட்டை போய் கொண்டு.
Mother God.
I love it.